வணக்கம் நேயர்களே, சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் மூணு ரோடு கிட்ட அருமையான வீடுங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல கட்டின வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வீடு பார்த்திங்கன்னா மூணு ரோடுக்கிட்ட அபிராமி கார்டனுங்க. இந்த அபிராமி கார்டனில் தான் இந்த வீடு இருக்குங்க. இது தெற்கு பார்த்த வீடுங்க. இது லேண்டு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டுங்க. இதில் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீடு தாங்க அது. இதில் உள்ளே போயிட்டு வீடு எடுக்க முடியாதனால ஃப்ரண்ட்டில் மட்டும் இதை எடுத்திருக்கோம். சுற்றி காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்காங்க. ரெண்டு கேட் போட்டிருக்காங்க. ஒரு கேட்டு பார்த்திங்கன்னா இந்த காம்பவுண்ட் சுவர் இந்த காம்பவுண்டுக்குள்ளே நுழையிற மாதிரிங்க. ஒன்று என்ட்ரன்ஸில் வர மாதிரி. மொத்தம் ரெண்டு கேட் இருக்குங்க. சைடில் டூ வீலர் பார்க்கிங் நிறுத்திக்கலாம். இது தேர்ட்டி ஃபீட் ரோடுங்க. இபி கனெக்ஷன் எல்லாமே இந்த வீட்டில் வாங்கியிருக்காங்க. இது மூணு ரோட்டில் அபிராமி கார்டனில் இருக்குங்க. தெற்கு பார்த்த வீடு. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல லேண்டு. அதில் building கட்டியிருக்கிறது எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இதனோட ரேட்டு ஒரு கோடியே அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இது புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்குங்க. நல்லா டெவலப் ஆகிட்டுருக்கிற இடம். இது ஃப்யூச்சரில் நல்லா ரேட்டுக்கு போங்க. இங்கே வாடகையும் நல்லா நல்ல வாடகை வருங்க. இந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா இந்த வீட்டில் எத்தனை ரூம் இருக்குது, அந்த மற்ற விவரம் எது வேணாலும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேங்க. அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீட்டை வந்து நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை வாங்கிக்கலாம். ரேட்டு ஒரு கோடியே அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் உட்காந்து பேசுனா உடன் கிரையம் அப்படின்னாக்கா இன்னும் கொஞ்சம் குறைச்சி தருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.